اسم ربك الأعلى الذي خلق فسوى والذي قدر فهدى والذي أخرج المرعى فجعله غثاء أحوى. سنقرئك فلا تنسى إنه يعلم اليسرى فذكر إن.
الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. மரணத்திற்கு பின் என்ற இந்த தொடர் நிகழ்ச்சியில யாருக்கு ஜனாசா தொழுகை நடத்தக்கூடாது என்பதில் ஒரு பகுதியை நாம் இறுதியாக நேற்றைய தினம் பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில காரியங்களில் குற்றச் செயல்களிலே ஈடுபட்டவர்களுக்கு ஜனாசா தொழுகாமல் இருந்திருக்கிறார்கள். அவங்க ஜனாசா தொழுகாமல் இருந்ததை நம்ம ரெண்டு வகையாக பிரிக்கலாம். சில பேருக்கு அவங்க ஜனாசா தொழுகை அவங்க நடத்தாம நீங்க நடத்துங்க என்று மக்களுக்கு அனுமதி கொடுக்கிறாங்க. சில தவறு செய்தவர்களுக்கு அவங்களும் நடத்தல, நீங்க நடத்தி கொள்ளுங்கள் அனுமதியும் கொடுக்கல. இப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தவறான செயல்கள்ல மூழ்கி கிடந்தவர்களுக்கு ஜனாசா தொழுகை நடத்துவதில் இரண்டு நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறார்கள். உதாரணத்துக்கு சொல்வதாக இருந்தால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்துல கைபர் என்ற யுத்தத்தில் ஒருத்தர் கலந்து கொண்டார். அல்லாஹ்வுக்காக உயிரையெல்லாம் தியாகம் செய்ய போறார் அவர். பாருங்க, கைபருங்கிற போர்ல போய் உயிரை தியாகம் செய்யறதுக்காக கலந்து கொண்டவர் என்ன செய்யறாருன்னு கேட்டா, முஸ்லிம்களுடைய அணி வெற்றி பெற்ற உடனே இந்த பொருள்களை எல்லாம் போர்க்களத்துல எதிரிகள் விட்டு சென்ற பொருள்களை எல்லாம் எடுத்து தலைவர்கிட்ட கொடுக்கணும், அவங்க பங்கு வச்சு கொடுப்பாங்க. அரசத்தை கொடுக்கணும், ஜனாதிபதியை கொடுக்கணும், பங்கு வச்சு கொடுப்பாங்க. ஆனா இவர் என்ன செய்யறாரு, எதுக்கு இப்படி கொடுக்கணும்னு ஒரு பொருளை சுருட்டிக்கிறாரு. போனது அல்லாஹ்வுக்காக உயிரை தியாகம் செய்ய போறாரு. அப்படிப்பட்டவர் கூட இந்த போர்லாம் முடிஞ்ச பிறகு ஒரு செகண்ட்ல என்னவாயிருச்சு, அவருக்கு மனசு மாறி ஒரு பொருளை எடுத்து தெரியாம ஒழிச்சு வச்சுக்கிட்டார். போர்க்களத்துல எதிரிகள் இருந்து கைப்பற்றப்பட்ட ஒரு பொருளை எடுத்து வைத்து விட்டார். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, சல்லு அலா சாஹிபிக்கும், இவருக்கு நீங்களே தொழுவிச்சுக்கிறீங்க.
நான் தொழுவிக்க மாட்டேன். போருக்கு வந்து இவர் இந்த மாதிரி வந்து கனிமத்து பொருளை யாருக்கும் தெரியாம என்னுடைய கவனத்துக்கு கொண்டு வராம ஒரு தனியா எடுத்து ஒளித்து வைத்தாருன்னு சொன்னா இவர் சரியான ஆள் இல்ல. அதே நேரத்தில் அவருக்குரிய ஜனாசா தொழுகைங்கிற அந்த ஹக்கு அவர் கிடைக்கணும். அதனால வேற யாராச்சும் நீங்க தொழுகை நடத்துங்க, நான் தொழுகை நடத்த மாட்டேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக. அது கூட எவ்வளவு பொருளுங்கிறீங்க, 2 திருகம் மதிப்பு கூட இருக்காமா. அந்த அவர் எடுத்து ஒளிச்சு வச்சுக்கிற பொருள் லட்சக்கணக்கான ரூபாய்னா இல்ல, ரெண்டே ரெண்டு திருகம் மதிப்புடைய ஒரு பொருளை பாக்கெட்ல போட்டுட்டார். அப்ப அந்த மாதிரியான ஒரு அற்பமான 2 திருகம் தான் என்ன, ஒரு 25-50 ரூபா இருக்குன்னு வைங்களேன். இன்னைக்கு உள்ள கணக்கு பாத்தீங்கன்னா ஒரு 50 ரூபாய் பெருமானம் பொருளை எடுத்து ஒளிச்சு வச்சதுக்காக வேண்டி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுவிக்க மறுத்துட்டாங்க. ஆனா அனுமதிச்சாங்க. நீங்க தொழுவீங்கன்னு என்ன அர்த்தம்? நான் தான் தொழுவிக்க மாட்டேனே தவிர இவருக்கு தொழுகையே வைக்க கூடாதுன்னு அர்த்தம் கிடையாது. இது நசையில 1933வது Hadhees ஆக இடம்பெற்றிருக்கிறது. அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து யாராவது தப்பு செஞ்சுட்டாங்க அப்படின்னு சொல்லுவார், வந்து விசாரிப்பாங்க, இவர் ஆள் எப்படி, எல்லாரையும் தெரிஞ்சு வச்சிருக்க மாட்டாங்கல்ல. ஒரு பெரிய ஊர்ல பெரிய தலைநகரம், அதுல வந்து ரொம்ப கரெக்டான ஆளு, கரெக்டா அவங்களுக்கு தெரியாது. ஜனாசா வந்தோடனே கேட்பாங்க, இவர் எப்படி ஆள், எப்படி சரியான ஆள் தானா அப்படிம்பாங்க. எல்லாம் பாராட்டி எல்லாரும் சொன்னாங்கன்னு சொன்னா தொழுகை நடத்துவாங்க. பாராட்டாம இல்ல, ஒரு மாதிரியான ஆளு, ரொம்ப சரியில்லை, முஸ்லீமா தான் இருப்பாரு. முஸ்லீம்களா இருந்தும் சரியில்லாம இருந்திருக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இருந்தாங்கன்னா அவங்க சஹாபாக்கள் தான். ரசூலுல்லாஹ் காலத்துல மூத்தா போறாங்கன்னா அவங்க யாரு? Islam த்துக்கு வந்து முஸ்லீம்களா தான் ஜனாசா தொழுகை கிடையாது. முஸ்லீமாக இருந்து அவங்க இறந்து போறாங்கன்னா அவங்க யாரு தான்? கண்டிப்பா சஹாபாக்கள் தான். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட இதா துய லி ஜனாசத்தின், ஒரு ஜனாசாவுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழைக்கப்படுவார்களே ஆனால் சஅல அன்ஹா, அந்த ஜனாசாவை பற்றி விவரம் விசாரிப்பார்கள். ஆம்பளை பொம்பளை அவங்க யாரு, எப்படி கேரக்டர் எப்படி விசாரிப்பார்கள். ஃபைன் உஸ்னி அலைஹா கைருன், அவங்க விதமா நல்ல விதமாக சொல்லப்படுமையானால் காமப சல்லா அலைஹா, அந்த ஜனாசாவுக்கு போய் தொழுவிச்சிருவாங்க. ஒயின் உஸ்னி அலைஹா கைரு தாலிக்க, நல்ல விதமா சொல்லாம வேற மாதிரி சொல்லுவார்களே ஆனால் காலலி அகலிஹா, அந்த ஜனாசாவுடைய குடும்பத்தாருக்கு சொல்லிவிடுவார்கள், சாணுக்கும் பிஹா, நீங்களே செஞ்சுக்கிறீங்க, நீங்களே ஜனாசா தொழுவிச்சுக்கிறீங்க உலகம் சொல்லி அலைஹா, தான் தொழுவிக்க மாட்டார்கள். எதுக்காக வேண்டி? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகை நமக்கு கிடைக்காம போயிருமே என்பதற்கு பயந்தாவது ஒழுங்கா இருக்கட்டும் தான். வேற என்ன, அவங்க தொழுகை அவங்களுக்கு வந்து தொழுகை கூடாதுங்கிற குற்றம்லாம் இல்ல. குற்றமா இருந்தா நம்மளும் செய்யக்கூடாதுன்னு இருப்பாங்க. ஒருத்தருமே செய்யாதீங்கன்னு சொல்லியிருப்பாங்க. நீங்க தொழுவிச்சுக்கிறீங்க, நான் தொழுவிக்க மாட்டேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜனாசாவை பற்றி விசாரிப்பார்கள் என்று முஸ்னத் Ahmed ல 21,513வது Hadhees ல இதை நீங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி கடன்காரருக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுவிக்க மாட்டாங்கன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கோம். கடனாளி ஆய்வரை விட்டுட்டு போயிருக்கிறாரா ஆரம்ப காலத்துல, பிறகு அரசாங்கத்துல கஜானாவுல நிறைஞ்ச பிறகு அவங்களே அந்த கடனை தீர்க்கிற பொறுப்பை ஏத்துக்கிறதுனால தொழுவிச்சிருக்கிறாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி கெட்டவங்கன்னு தெரிந்தால் சிலருக்கு தொழுகை நடத்தாமல் இருந்திருக்கிறார்கள். இதை வைத்துக் கொண்டு ஒரு ஆள் மூத்தா போயிட்டு அஜர்த்து தொழுவிக்க மாட்டார், வேற ஆள் தொழுவிக்க அப்படி சொல்லக்கூடாது. வழங்குதா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய தனி தரஜா வேற, அவங்க இடத்துக்குள்ள அஜர்த்தெல்லாம் வரமாட்டார். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாரை பார்த்து தொழுவிக்க சொன்னாங்களோ அந்த மக்கள் அந்த அஜர்த்தோட 1000 மடங்கு பெரிய ஆளுங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் தொழுவிக்காம மக்களை பார்த்து சொன்னாங்கல்ல, நீங்க தொழுவிச்சுக்கிறீங்க, அவங்க எல்லாம் யாரு? பெரிய ஆளுக்கு. அவங்க நம்மளோட ஒப்பிட்டு பார்த்தோம்னா அப்ப அதை விட பெரிய ஆள் அந்த அஜர்த் அப்படிலாம் கிடையாது. அல்லாஹ்வுடைய ரசூல் என்பவர்களுக்கு உரிய ஒரு சிறப்பு, ஒரு அந்தஸ்து இது. என்னுடைய துவா உனக்கு வேணும்னு சொன்னா நீ வாழும்போது நல்ல பேர் எடு, கெட்ட பேர் எடுத்தேன்னு வையி நான் தெரிவிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த மக்களை நல்வழிப்படுத்துவதற்காக வேண்டி தூதர் என்ற முறையில் தான் இதை செஞ்சாங்களே தவிர நம்மளை பொறுத்த வரைக்கும் இந்த அனுமதியை தான் எடுத்துக்கணும். இதுல ரசூலுல்லாவோட போட்டி போடக்கூடாது. அந்தஸ்து விஷயத்துல அவங்களுடைய தகுதிக்காக சிலதை எல்லாம் கொடுத்திருந்தான்னு சொன்னா அது அவங்களுக்கு உரிய தனிச்சிறப்பா எடுத்துக்கணுமே தவிர நமக்கு என்ன ஆர்டர் போட்டாங்க, சல்லு அலா சாஹிபிக்கும், உங்கள் தோழருக்கு நீங்கள் தொழுகை நடத்துங்கள் போட்டாங்கல்ல, அதுதான் நம்ம கடைபிடிக்கணும். இன்றைக்கு எவ்வளவு மோசமான ஆளா இருந்தாலும் சரி எல்லாருக்கும் நம்ம தொழுவிக்கணும். என்ன தப்பு செஞ்சிருந்தாலும் சரி, குடியாரனா இருக்கான், பள்ளியாசலுக்கு வந்ததில்லை, அப்படியா இப்படியான்னு பல மாதிரி பேர் எடுத்திருக்கானா ஜனாசான தொழுவிக்கிற வேண்டியதான். வழங்குதா? நம்மளும் போய் கலந்து கொள்ளலாம், அவர்களும் இமாமும் தொழுகையில பங்கெடுத்துக் கொள்ளலாம். ஆனால் ஒரே ஒரு ஆளுக்கு மட்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கிறவங்களுக்கு தொழுகையில தெரிஞ்ச விஷயம், Islam த்தின் வட்டத்தில் இருந்து கொண்டு தற்கொலை செஞ்சுட்டான் பாருங்க, அவனை பொறுத்த வரைக்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் தொழுவிக்கல, நீங்க தொழுவீங்கன்னு அனுமதியும் கொடுக்கல, ஆர்டரும் பண்ணல. மற்ற எல்லாத்திலும் என்ன வரும், நான் தொழுவிக்க மாட்டேன் நீங்க தொழுவிச்சுக்கிறீங்கன்னு சேர்த்து சொல்லுவாங்க. கடங்காரர் விஷயம் வந்தா சல்லு அலா சாஹிபிக்கும் சொல்லுவாங்க. அதே மாதிரி அந்த கனிமத்து பொருளை ஒருத்தர் எடுத்துக்கிட்டார போர்க்களத்தில் அவரை பத்தி பேசும் பொழுதும் நீங்க தொழுவிச்சுக்கிறீங்கன்னு சொன்னாங்க. அதே மாதிரி வந்து விசாரிப்பாங்கல்ல, ஆள் நல்லா ஆளா கெட்ட ஆளாண்டு, அப்ப கூட நீங்க தொழுவிச்சுக்கிறீங்க, நான் ரெண்டு சேர்ந்து சேர்ந்து வரும், நீங்க தொழுவீங்க நான் தொழுவிக்க மாட்டேன், இப்படி ரெண்டு வார்த்தையும் சொல்லுவாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தற்கொலை செஞ்சவருடைய மேற்று வரும் பொழுது மாத்திரம் அவங்க தொழுவிக்கவும் மாட்டாங்க, நீங்க தொழுவீங்கன்னு சொல்லவும் மாட்டாங்க என்பதற்கு நம்ம ஆதாரத்தை பார்க்கிறோம். ஏன் அப்படி செய்யறாங்கன்னு கேட்டா அது வேஸ்ட். எதனால வேஸ்ட்ங்கிறோம்? அதாவது தற்கொலை செய்து கொண்டவனுக்கு Islam த்துல என்னன்னா நிரந்தர நரகம். நிரந்தர நரகம்டா என்ன? யாருக்கு அல்லாஹ் நரகத்தை நிரந்தரமாக்கி விட்டானோ, அப்படி அவன் முடிவு எடுத்து விட்டானோ, அதை மாத்துமாறு கேட்கலாமா?
அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கிறவர்களுக்கு நிரந்தர நரகம். அதை போய் மாத்து நல்லா கேட்க முடியுமா? கேட்க முடியாது. அதே மாதிரி வந்து தற்கொலை செய்தவனை பற்றி அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, பதரணி அப்தி பி நப்சிஹி ஹரம் அலைஹில் ஜன்னா, என் அடியான் அவசரப்பட்டு விட்டான், அதனால அவனுக்கு சொர்க்கத்தை ஹராம் ஆக்கிட்டேன். சொர்க்கத்தை ஹராம் ஆக்கிட்டான் என்ன? கடைசியிலோடு போக இயலாதுன்னு அர்த்தம். சொர்க்கத்தை ஒரு ஆளுக்கு ஹராம் என்று அல்லாஹ் ஆக்கிட்டான்னு சொன்னா கொஞ்ச நாளைக்கு நரகத்துல கிடந்துட்டு சொர்க்கத்துக்கு போவாங்களே, அது கூட கிடைக்காது. ஹரம் அலைஹில் ஜன்னா, சொர்க்கம் இவருக்கு ஹராம், கம்ப்ளீட்டா தடுக்கப்பட்டுருச்சு. அப்ப அல்லாஹ் இது புகாரியில 1364 ஏற்கனவே இது சொல்லியும் இருக்கிறோம். அப்ப 1364 Hadhees ல என்ன வருதுன்னு கேட்டா, தற்கொலை செஞ்சவருக்கு வந்து சொர்க்கத்தை ஹராம் என்று நான் ஆக்கிட்டேன்னு அல்லாஹ் சொல்வதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்களே, அல்லாஹ் ஹராம் ஆக்குனாலுக்கு நீ என்ன ரெக்கமெண்ட் பண்ண போறீங்க? அவருக்கு தான் சொர்க்கம் ஹராம்னு ஆகி போச்சு, அப்படின்னா நிரந்தர நரகம் ஆகி போச்சு. நிரந்தர நரகம் அல்லாஹ் ஒரு முடிவு எடுத்துட்டான்னு சொன்னா முடிவு மீறுவானா அல்லாஹ்? அவன் எடுத்த முடிவை மீறுமாறு கேட்கலாமா? எப்படி இணை கற்பிப்பவர்களுக்கும் நிராகரிப்பவர்களுக்கும் நம்ம கேட்க முடியாதோ அது மாதிரி இவர்களுக்கும் கேட்க முடியாது. அது மாதிரி வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யார் ஒருத்தன் வந்து தன்னைத்தானே மலை, ஏற்கனவே சொல்லி இருக்கிறோம், மலையிலிருந்து உருண்டு தற்கொலை செய்து கொள்கிறானோ உருண்டு கொண்டே நரகத்துல விழுவான். விழுந்தா எப்படி இருப்பானா? ஹாலிதன் முஹல்லதன் ஃபீஹா அபதா, அதுல என்றென்றும் நிரந்தரமாக அவன் இருந்து கொண்டே இருப்பான் அப்படிங்கிறாங்க. விஷம் குடிச்சு யார் தற்கொலை செய்து கொள்கிறானோ விஷத்தை குடித்த